Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மே ஒன்றாம் தேதி காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பதற்கு பெயர்ச்சியாகிறார். குரு என்றாலே நன்மைதான். குரு என்றாலே நமக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால அந்த குரு பெயர்ச்சியை நாம எல்லாருமே ஒரு ஆவலோட எதிர்பார்க்கிறோம். நமக்கு நன்மைகளை தரக்கூடிய குரு முதல்ல எப்படி இருக்கிறார், அவருடைய வலிமை எப்படி இருக்குது? போன வருடமெல்லாம் குரு ராகுவோட சேர்ந்து சனியோட பார்வையில தன்னுடைய வலிமையை இழந்திருந்தார். நமக்கு எல்லாருக்குமே பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அவர் குறைவான பலன்களை தான் தந்தார். ஆனா இந்த வருடம் சுக்கிரனோட வீட்டுல இருக்கார். அவர் கூட வேற எந்த பாவ கிரகமும் இணையல, வேற எந்த பாவ கிரகமும் பார்க்கல. முக்கியமா சனியும் ராகுவும் தான் குருவோட இயல்பை கெடுக்கின்ற கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்களுமே குருவோட தொடர்பு கொள்ளல இந்த வருடம். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய விசேஷமா இந்த வருஷம் சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிரன் என்றாலே ஒரு லக்ஸுரியான அமைப்பு, பணம், மகிழ்ச்சி, உல்லாசம், அழகு, பெண்கள், கலை, வீடு, வாகனம் இப்படி சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த கிரகத்தோட வீட்டுல குரு அமரும் பொழுது அவருடைய வலிமை இன்னும் அதிகமாகும். தனகாரகன் குரு. ஒரு பெரிய பணக்காரர் இன்னொரு பெரிய பணக்காரரோட சொகுசான வீட்டுல இருக்கும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனநிலையில தான் குரு இந்த வருடம் முழுக்க இருக்க போறார். அதனால உலகம் முழுக்க சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும், எல்லாருக்கும் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பணவரவும் மகிழ்ச்சியும் இருக்கும். உலகமே நல்ல பணப்புழக்கத்துல இருக்க போகுது. சிம்ம ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இது வரைக்கும் குரு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் செய்து கொண்டிருந்தார் குரு. சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் எல்லாம் சாதகமற்ற இடத்துல அமர்ந்திருந்தா கூட குருவோட ஒன்பதாம் இடத்தினுடைய இருப்பால அதையெல்லாம் நீங்க சமாளிச்சுட்டு இருந்தீங்க. அந்த குரு ஒன்பதாம் இடத்துல இருந்த அந்த குரு இப்பொழுது ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். குரு உங்களுடைய யோகக்காரர் தான். குரு உங்களுடைய ஐந்தாம் அதிபதி, அதிர்ஷ்டஸ்தானாதிபதி, உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் பத்தாம் இடத்துல அமர்றதுனால உங்களுக்கு கண்டிப்பா தொழிலை கெடுக்க மாட்டார், தொழில் வளர்ச்சியை தான் கொடுப்பார். ஆனாலும் உங்களுடைய ஜாதகத்துல குரு எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறாருங்கிறத வச்சு உங்களுக்கு பத்தாம் இடத்துல எந்த மாதிரி பலன்களை கொடுப்பாருங்கிறது அமையும். உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு குரு வரும்போது பதவி பறி போகும்னு ஒரு பழமொழி இருக்கு. அதனால நீங்க உங்களுடைய வேலை, தொழில் இந்த அமைப்புல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். சனி நேரா உங்களோட ராசியை பார்க்கறதுனால சனி உங்களை வந்து தவறான ஒரு முடிவு எடுக்க வைப்பாரு. உங்களுக்கு தவறான எண்ணங்களை ஏற்படுத்தி தவறு செய்யவும் வைப்பார். அதனால நீங்க தொழில் வேலை விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். எதையும் ஒரு முறைக்கு பத்து முறை யோசிச்சு நீங்க செய்யணும். அரசியல்ல இருக்கிறவங்க கூட தான் உங்களுடைய பட்டம் பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க ரொம்ப கவனமா வேலை செய்யணும். சூழ்நிலைகளை கவனமா கையாள தெரிஞ்சுக்கணும். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு வலிமை அதிகம். குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும். அப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், நான்காம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஏற்கனவே கேது இருந்து உங்களுடைய குடும்பத்துல பல பிரச்சனைகளை, பல குழப்பங்களை, சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இதையெல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த குரு பயிற்சிக்கு பிறகு குருவோட பார்வை கேது மேல விழுறதுனாலையும் உங்களுடைய இரண்டாம் இடத்துல விழுறதுனாலையும் குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் ஓய்வுக்கு வரும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாமே தீரும். இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம் இந்த அமைப்பை குறிக்கிறது. அப்ப இரண்டாம் இடத்துல கேது வந்ததுல இருந்தே உங்களுடைய கையில பணப்புழக்கம் வந்து கம்மியாயிடுச்சு. வரவேண்டிய பணமெல்லாம் கைக்கு வராம ஒரு தடையவே ஏற்படுத்திட்டு இருந்தார் கேது. அந்த தடையெல்லாம் இப்போ குரு பயிற்சியால உங்களுக்கு குருவின் பார்வை அந்த தடைகளை எல்லாம் நீக்கும். வரவேண்டிய பணமெல்லாம் கைக்கு வரும். உங்களுடைய சொல், உங்களுடைய வாக்கை காப்பாற்ற முடியாத நிலைமையிலையும் இருந்தீங்க, அதுவும் இப்போ மாறும். நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியும் உங்களால. நீங்க ஒரு வாக்கு கொடுத்தா அதை வந்து உங்களால செயல்படுத்த முடியும். குரு உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து இரண்டாம் இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார், ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பத்தாம் இடம்ங்கிறது ஒரு ஜீவனஸ்தானம். நீங்க வாழ்க்கை நடத்துறதுக்கு தேவையான பண வசதியை குரு ஏற்படுத்தி தருவார். இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கை நிறைய சம்பளமும் அந்த வேலையில கிடைக்கும். அடுத்ததான் குரு நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடங்கிறது வீடு, வாகனம், தாயார் இது சம்பந்தப்பட்ட இடம். உங்களுக்கு குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கடன் வாங்குற விஷயமும் நடக்கும். குரு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம் எல்லாம் இப்ப இருக்கு. நீங்க வண்டி, வாகனம், கார், பைக்கு இதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா கூட இப்ப நீங்க அதை வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது வரைக்கும் சனி நாலாம் இடத்தை பார்த்துட்டு இருந்ததுனால உங்களுக்கு கல்வியில தடை ஏற்பட்டிருக்கும். படிப்பு விஷயத்துல நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கும். இப்ப குருவோட பார்வை வந்து அதை நிவர்த்தி செய்து படிப்பு விஷயத்துல உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. இனிமே வந்து உயர்கல்வி படிக்கிறதுனாலும் உங்களுக்கு வேற எந்த கல்வி படி மேற்படிப்பு படிக்கிறதுனாலும் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாம தாராளமா படிக்கலாம். படிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய தாயார் உடல்நிலையும் நல்லா இருக்கும். உங்களுடைய அம்மா கிட்ட இருந்து நீங்க உதவிகளை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்க உங்க அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சிருந்தீங்களாலும் அதை உங்களால இப்ப செய்ய முடியும். தாய் வீட்டு சீதனம், தாய் வழி சொத்து இதெல்லாம் வர வேண்டியிருந்தா இப்போ உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை நல்லபடியா இருக்கு. அடுத்ததா குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம்ங்கிறது கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் இந்த மாதிரி அமைப்பு குறிக்கிறது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதாவது ஆறாம் இடங்கிறது அடிமை வேலையை குறிக்கிறது. அதனால உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்க பணம் கடனா கேட்கும்போது அது உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். நீங்க பேங்க்ல ஏதாவது லோன் போடணும், பர்சனல் லோன் வாங்கணும், ஹோம் லோன் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த லோன்லாம் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். நீங்க வந்து இப்போ வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் யோகம் இருக்கிறதுனால நீங்க ஹோம் லோன் போட்டு வீடு வாங்குற அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். வெஹிக்கிள் லோன் போடுற அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா அந்த கடன் கிடைச்சிரும். உங்க கூட இருக்கிறவங்களால நீங்க வேலை செய்யற இடத்துலயோ உங்களுக்கு சொந்த பந்தத்திலயோ உங்களுக்கு எதிர்ப்புகளும் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதையும் கவனமா ஹேண்டில் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிறவங்களே குழிப்பறிக்கிற வேலையும் நடக்கும். நீங்க வேலை செஞ்சு அவங்க பேரை தட்டிட்டு போற சூழ்நிலையும் ஏற்படும். அதனால வேலை தொழில் விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்க பத்தாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுடைய பதவிக்கும் வேலைக்கும் ஆபத்தை ஏற்படுத்துற இடத்துலயும் இருக்கிறாரு. உங்களுக்கு ஆறாம் இடத்தை பாக்குறதுனால உங்களுக்கு எதிர்ப்புகளும் ஏற்படுது. அதனால கூட இருக்கிறவங்க, வேலை செய்யற இடத்துல இருக்கிறவங்களோட நீங்க ரொம்ப கவனமா பழகணும். எதையும் வந்து அளவுக்கு மீறி நீங்க பேசாம எல்லாத்துலயும் எச்சரிக்கை உணர்வோட பழகணும். இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு அறுபது சதவீத நற்பலன்களை கொடுக்கும் ஒரு குரு பெயர்ச்சியாக அமைகிறது. நீங்க இது வரைக்கும் ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.